கன்னியை பொறுத்த வரைக்கும் அப்படி வந்து கால்குலேட்டிவ் கிடையாது. பட் பியாண்ட் that ரொம்ப டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். கன்னி பேசவே பேசாது. நாலே வார்த்தை பேசினா கூட நச்சு நங்கூரம் போட்ட மாதிரி பேசும். அனுபவ பாடம் அப்படின்றது வாழ்க்கை முழுசும் வரும் இல்லைங்களா? ஆக அந்த அனுபவத்தை, ஒரு உயர்ந்த அனுபவத்தை நம்மளுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. பொதுவாக கன்னி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா புதனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனா அவங்களுக்கு கடவுள் யாரு அப்படின்னா பெருமாள் தான்.
kanni rasi நேயர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலங்கள் எப்படி மேம் இருக்குது?
பொதுவாக வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நவம்பர் 11 டு டிசம்பர் 5 2025 வரைக்கும் கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். லாபஸ்தானத்தில் குரு அப்படின் போது கன்னிராசி அன்பர்கள் என்ன தொழில் செய்கிறாங்க அப்படின்னாலும் அதில் அபரிவிதமான லாபம் அப்படின்றது வரும். உப்பு வியாபாரம் பண்ணுறீங்களா, ஊறுகாய் வியாபாரம் பண்ணுறீங்களா, புளி வியாபாரம் பண்ணுறீங்களா, புண்ணாக்கு வியாபாரம் பண்ணுறீங்களா, அதெல்லாம் மேட்டர் இல்லை. நீ என்ன வேலைனாலும் செய், அதில் வந்து ஒரு நல்ல லாபம் அப்படின்றது வரும். ஆனால் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கானே, லாபம் கம்மியாயிடுமே, நஷ்டம் ஆயிடுமா அப்படின்லாம் தோணும். அப்படி கிடையாது. பொதுவாக லாபஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்க குரு வக்ரகதி அடைஞ்சாலும் உனக்கு வந்து ஒரு நீ தொழில் செய்கிற இன்றைய தினம் உனக்கு 500 ரூபாய் லாபம் வரணும் அப்படின்னு இன்றைய தினம் ஒரு 400 ரூபாய் லாபம் அப்படின்றது கொடுப்பார். அட நாங்கள்லாம் வந்து பாருங்க, 500 ரூபாய் லாபம் வர இடத்துல நாங்கள் 5000 ரூபாய் சம்பாதிப்போம். இப்போ 500 ரூபாய் லாபம் வர இடத்துல 300 ரூபாய் லாபம் வருதுன்னா எதுக்கு சம்பாதிக்கணும், வேண்டாம் அப்படின்ற மைண்ட் செட் கூடாது. நம்ம 300 ரூபாய் சம்பாதிச்சாலும் அந்த எக்ஸ்ட்ரா 200 ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கலையேன்னு வருத்தப்படுறதை விட அந்த கிடைக்காத ஒரு காசு நம்மளுக்கு அனுபவமாக நிற்கும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தாத்தா பாட்டி சொல்லி கொடுக்குற பாடமும் சரி, கட்டி கொடுக்குற சோறும் சரி, ஒரு குறிப்பிட்ட காலம் தான் கூட வரும். ஆனால் அனுபவ பாடம் அப்படின்றது வாழ்க்கை முழுசும் வரும் இல்லைங்களா? ஆக அந்த அனுபவத்தை, ஒரு உயர்ந்த அனுபவத்தை நம்மளுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்போ கன்னியை பொறுத்த வரைக்கும் அப்படி வந்து கால்குலேட்டிவ் கிடையாது. பட் பியாண்ட் that ரொம்ப டாக்ட்ஃபுல் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். புதன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால கன்னியை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. அதீத புத்திசாலிகள் இல்லைங்களா? அதீத புத்திசாலிகள், நிறைய பேச மாட்டாங்க. இப்போ மிதுனமும் வந்து புதன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி தான். கன்னியும் வந்து பார்த்தீங்கன்னா புதன் உச்சமடையக்கூடிய, ரெண்டுமே புதன் டாமினேஷன். பட் மிதுனம் கச்ச கச்ச கச்சன்னு பேசும். ஆனால் கன்னி பேசவே பேசாது. நாலே வார்த்தை பேசினா கூட நச்சு நங்கூரம் போட்ட மாதிரி பேசும். ஸோ வெரி குட் அப்சர்வர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பாருங்க, எப்பயுமே உங்களுக்குள்ள ஒரு கால்குலேஷன் அப்படின்றது இருக்கும். நியாயம் தானே, கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு கணக்கு கரெக்டாக போடுவாங்க இவங்க ரெண்டு பர்சனாலிட்டிஸும், மிதுனமும் கன்னியும். இந்த காலத்தில் நம்ம கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு கணக்கு கரெக்டாக போடணும் அப்படின்னும் போது அந்த கணக்கு தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஆக்சுவலி என்னென்னா, இவங்க கூட்டி கழிச்சு கணக்கு போடுறது எதுவுமே மற்றவங்களுக்கு எடுக்கிறது கிடையாது, தன்னை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து தப்பு கிடையாது. பட் இந்த காலகட்டம் நம்ம கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு கணக்கு போடும்போது அந்த கணக்கு தப்பாக போயிடும். இந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ணணும், இறை ஆற்றல் நம்மளுக்கு எப்படி வழி நடத்துதோ அந்த மாதிரி நம்ம போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே சனி வந்து கண்டக சனியாக இருக்காரு கன்னிக்கு. அப்போ கண்டக சனி அப்படின்னா ரெண்டு விஷயத்தில் நம்ம கவனம் தேவை. ஒன்று ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் நம்ம வச்சுக்கணும். இன்னொன்று பயணம், பயணம் சார்ந்த கவனம். இப்போ ஆரோக்கியம் அப்படின்னாலே சனி என்ன மாதிரி ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள் கொடுப்பான் அப்படின்னா எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுப்பான். சனி ஏழு நாட்டு சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனியாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட போன் பெத்தாலஜி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள். இப்போ ஆரோக்கியம்னா இவங்களுக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஆல்ரெடி பிபி இருக்குது, டயபெட்டிக் இருக்குன்னா அதில் கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இவங்க ட்ராவல் பண்ணுறாங்க, இப்போ கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க, டூ வீலர் ஓட்டிகிட்டு போகிறாங்கன்னா சின்னதாக லைட்டாக கீழே விழுந்து எழுந்துக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிள். நான் வண்டி வாகனம்லாம் ஓட்டும் போது, அதாவது டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் ஓட்டும் போது டிவி பார்த்துட்டே ஓட்டுறது, ஃபோன் பேசிகிட்டே ஓட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டுறது நல்லது. இது முற்பகுதி. இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டா நிறைய நல்லது தான் நடக்கும், கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இது அதுக்கும் மேலே இந்த முற்பகுதியில் குருனோட பார்வை சனி மேலே இருக்குது. அப்போ சனி கொஞ்சம் நல்லிஃபை ஆகிடுவார். இருந்தாலும் இந்த விஷயத்தில் கவனம் அப்படின்றது இருக்கணும். இப்போ பிற்பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 வரைக்கும் உங்களுக்கு வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவம் தொழில் குருவாக இருக்கார். தொழில் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கார். முதல்ல லாப குருவாக இருந்தார், இப்போ வந்து தொழில் குரு மிதுனத்துக்கே போயிடுறாரு. தொழில் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது தொழில் பாட்டு நடக்கும். இப்போ நிறைய பேர் யோசிப்பாங்க, தொழில் குரு வக்ரகதி அடைஞ்சிட்டாரே அப்போ தொழில் இல்லாமல் போயிடுமா? ஆளை வந்து இப்போ நிறைய சாஃப்ட்வேர் பீப்புள் பர்சனாலிட்டிஸ்லாம் இடம் தூக்கிட்டே இருக்காங்க இல்லைங்களா ஆளுங்களை. அந்த மாதிரி சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறவங்களாம் நிறைய பயப்படுவாங்க, நம்மளையும் தூக்கிடுவாங்களா? அப்படி கிடையாது. எப்படி அப்படின்னா கொஞ்சம் காம்ப்ரமைஸாக இருக்கும் தொழில் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ தான் புதுசும் படிச்சுட்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலை 10 இடத்துல ரெசியூம் போடும்போது ஒரு 3 கூப்பிடுவாங்க. அந்த 3ம் என்னோட எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குமா? இருக்காது. என்னோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு கம்மியாக இருக்கும். நான் வந்து எதிர்பார்ப்பேன், நான் க்ளீனாக போயிட்டு ஏசி ரூமில் உட்காந்துக்கின்னு கம்மியாக வேலை செஞ்சு நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு தானே எல்லாருக்கும் இருக்குது. அந்த மாதிரி எதிர்பார்க்குற அப்படின்னா அப்படி அமையாது. நான் ஏசி ரூமில் உட்காரலாம், ஏன்னா எல்லா ஆஃபீஸும் இப்போ ஆல்மோஸ்ட் ஏசி ஆயிடுச்சு. ஆனால் நிறைய வேலை செஞ்சு கம்மியாக சம்பளம், அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்றது வரும். இப்போ தொழில் நடத்துகிறாங்க, ஒரு ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தொழில் செய்கிற இடத்துல அந்த ஸ்தாபனத்தில் சில பல குழப்பங்கள், சில பல பிரச்சனைகள் அப்படின்றது வரும். அந்த பிரச்சனை இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கன்னிராசி பர்சனாலிட்டி ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட இந்த ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு 2 ஒர்க்கர்ஸ் சரியாகவே வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. கூப்பிட்டு கண்டிக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது நியாயமான விஷயம்தான். நியாயமான விஷயத்தில் கூப்பிட்டு கண்டிக்கிறாங்கன்னா கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, லேபர்ஸு ஸ்ட்ரைக்கு அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்.
கூப்பிடணும். கூப்பிட்டுட்டு நீ தான் இந்த ஸ்தாபனத்தினோட அஸ்திவாரமே, தூணே, திருடங்கையில் சாவி கொடுத்த மாதிரி நீ தான் வந்து எல்லாமே பண்ணணும். உன்ன மாதிரி புத்திசாலி இந்த யாருமே கிடையாது. அப்போ மற்ற பேர்லாம் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேன்றாங்க, நீ அவங்கள கரெக்டாக வேலை வாங்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டேக்ஃபுல்லாக பேசி நல்லபடியாக பேசி ஸ்மூத்தாக வச்சுக்கணும் அப்படின்னு பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா அது ஒரு காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் செய்கிறதுல சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன். இதை ஸ்தாபனம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு, வேலை செய்கிறவங்களுக்கு ஹையர் அஃபிஷியல் ஒரு ப்ரெஷர் கொடுக்கலாம், சக ஊழியர்கள் ப்ரெஷர் கொடுக்கலாம், நம்ம கீழே வேலை செய்கிற சப்பார்டினேட்ஸ் நம்மளுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு விட்டுடலாம், பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அதே மாதிரி வந்து பாருங்கள், பிற்பகுதியில் சனி மேலே வந்து பார்த்திங்கன்னா குருனோட பார்வை கிடையாது. சனி கண்டக சனியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கார். எப்படி அப்படின்னா உங்களுக்கு கெடுதல் பண்ணணும் அப்படின்னு. ஆரோக்கியத்தில் குறைபாடு கண்டிப்பாக கொடுப்பாரு. அப்போ time to eat, time to sleep, time to work அப்படின்ற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் காஷியஸாக ட்ராவல் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதுமானது. கன்னிக்கு இந்த குரு வக்ர பயிற்சி அப்படின்றது நல்லது மட்டும்தான் நடக்கும், கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை.
இந்த kanni rasi நேயர்கள் இந்த guru vakra peyarchi காலங்களில் எந்த கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பாக இருக்கும்?
பொதுவாகவே கன்னினாலே வந்து பார்த்திங்கன்னாங்க இந்த காலகட்டம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் இன்னும் 2 வருஷத்துக்குமே நம்ம பலன் பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னி அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா புதனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்றதுனா அவங்களுக்கு கடவுள் யார் அப்படின்னா பெருமாள் தான். பெருமாளை தான் வழிபாடு பண்ணும். பெருமாள் 10 அவதாரத்தில், தசா அவதாரத்தில் எந்த அவதாரத்தினாலும் வழிபாடு பண்ணலாம். ஆனால் என்ன கேட்டால் இவங்களை நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பெருமாள் சொல்லுவேன். இந்த காலகட்டம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ராமபிரானை வழிபாடு பண்ணுறது நல்லது. காரணம் என்ன அப்படின்னா பொதுவாக ராமனுக்கு ஒரு விஷயம் உண்டு, ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல், ஒத்த வார்த்தை தான் சொன்னால் தந்தேன் அப்படின்னா தந்தேன், மாற்றி பேசுகிற தன்மை ராமனுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே எங்கெல்லாம் ராம நாமம் ஜபிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஹனுமன் இருப்பான். ஸ்வயம் இன்றளவும் ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ராமாயணம் எங்கே நம்ம பாராயணம் பண்ணுறோமோ, ராமனோட பெருமைகளை எங்கெல்லாம் பேசுகிறோமோ அங்கெல்லாம் ஹனுமன் சூக்ஷ்ம ரூபத்தில் வந்து உட்காருவான். நீங்கள் அரை மணி நேரத்துக்கு மேலே ராமனை பற்றி பேசுங்க, அங்கே ஹனுமன் இருப்பான், ஏதோ ஒரு ரூபத்தில் இருப்பான். இன்றளவும் கலியுகத்தில் இன்னும் வாழக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா ஹனுமன். அதுக்கு எத்தனையோ கதைகள் இருக்க தான் செய்யுது. சரி, அதுக்கும் மேலே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி கொடுத்த வரமே இருக்கு. நீ வந்து அவர் வந்து ஜலசமாதி அடையும் போது அவர் கூட அனுமன் போகும்போது நீ வந்து வரக்கூடாது, இந்த பூமி உள்ள வரைக்கும் கலியுகம் முடிகிற வரைக்கும் நீ இங்கே இருந்து மக்களுக்கு சேவை செய்யணும், யாரெல்லாம் என்னை வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நீ வந்து பார்த்தீங்கன்னா அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராமனோட வார்த்தையை மீறாத வந்து அனுமன். அவர் வந்து சொல்லணும்னு நினச்சா கூட அதை மீற மாட்டான் இல்லைங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராமநாமம் ஜபிக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் சொல்லலாம். முடியல அப்படின்னா ராமா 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 அப்படின்னு சொன்னால் கூட போதும், அங்கே ஹனுமன் இருப்பான். எங்கெல்லாம் ஹனுமன் இருக்கானோ அங்கே சனி 100 அடி தள்ளி இருப்பான். சனிக்கு ஹனுமனை பார்த்தனா பயம். ஆக ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை வந்து காப்பாற்றிக்கிறோம் இல்லைங்களா? ராமநாமம் ரொம்ப வந்து சிறந்த ஒரு நாமமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் உச்சரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லணுங்க.